என்னைய
மறுபடியும் வருவேன் சார்.
குர்ரா.
தேவையா? யாரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ண வேணாம்னு சொன்னா கேக்குறீங்களா? வாய்ப்பு கிடைக்கும் போது எல்லாம் உங்களை அவமானப்படுத்துறான். ஹம், கொடுங்க, கம்பளியாவது விட்டுட்டு போனானே.
எஸ்கேப் ஆனீங்கன்னா நடுராத்திரில வந்து கதவை தட்டுவேன் சார். அம்மா, என் ஃபங்க்ஷனுக்கு நீங்க வரணும்.
நான் எதுக்குப்பா அங்கெல்லாம்?
புடிங்க, கண்டிப்பா வரீங்க.
ஏன்டா கம்பல் பண்ற?
முகத்தை கூட கழுவாம உட்காந்துருக்காங்கடா. இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கு வந்தா தானே அழகுபடுத்தின்னு தோணும். அப்பாவை பத்தி அம்மா இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்க இது ஒரு வாய்ப்புடா.
உயர்ந்துட்டடா.
புகழ்ச்சி வேண்டாமே.
யார் உயரம்? மனிதனின் உயரத்தை பற்றி பேசும் மானிடர்களே, மனதின் உயரத்தை பற்றி பேசுங்கள். தரையிலிருந்து அளந்து பார்த்து உயரம் பற்றி பெருமை பேசும் மாக்களே, வானிலிருந்து அளந்து பாருங்கள், நான் தான் அதி உயரம். இதை நான் இந்த உலகம் கேட்க உரக்க சொல்வேன். இது நம் கவிஞரின் முதல் கவிதை. இப்பொழுது நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் கவிதை வெளியீட்டு விழா நடைபெற இருக்கின்றது.